சில பேர் திரைப்படத்தில் வரிப்புலிகளாக இருப்பார்கள், உண்மையான வாழ்க்கையில் வரி கட்டாத புலிகளாக இருப்பார்கள். சூர்பனகை தனியாக இல்லை. சூர்பனகை ஒரு நாட்டில் மட்டுமில்லை. சூர்பனகைகள் உலகம் முழுவதும் வதைக்கப்படுகிறார்கள். ராமன் என்ன சொல்லி இருக்க வேண்டும்? எனக்கு திருமணமாகிவிட்டது, என் மனைவி உள்ளே இருக்கிறாள் என்று சொல்லவே இல்லை. உன் அழகிலே மயங்கினேன் என்கிறார் ராமர். பாஞ்சாலி எப்படி வதைக்கப்பட்டாள்? ஒரு சொல் மாறி சொல்லிவிட்டாள் என்பதற்காக அவள் ஐவருக்கும் பத்தினி என்று சொன்னார்கள். தாய் வழி சமூகமாக இருந்த இந்த அமைப்பு கொஞ்சம் கொஞ்சமாக ஆணாதிக்க சமூகமாக மாற்றிக்கொண்ட பிறகு, மாறிய பிறகு அல்ல, திட்டமிட்டு மாற்றிக்கொண்ட பிறகு பெண் அன்றைக்கு அடிமையானாள், இன்றைக்கு வரைக்கும் அடிமையாகத்தான் இருக்கிறாள். அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். இந்த அரங்கிற்கு முதலில் சூர்பனகை தான் வந்திருக்கிறார். பொதுவாக சூர்பனகை என்கிற பெயரை அரக்கி என்றும் அச்சுறுத்துகிற வகையிலும் தான் நாம் பாடப்புத்தகங்களில் இருந்து சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இல்லை, சூர்பனகை பற்றிய இன்னொரு பார்வையில், இன்னொரு கோணத்தில் இந்த புத்தகம் வெளிவந்திருக்கிறது. இந்த புத்தகம் கம்பராமாயணம் பற்றிய புத்தகம் இல்லை, இது பெண்களை பற்றிய புத்தகம். அதனால்தான் இந்த புத்தகத்தை யாருக்கு சித்ரா அவர்கள் காணிக்கையாக்கி இருக்கிறார் என்றால் சூர்பனகைகளுக்கு என்று போட்டிருக்கிறார். அந்த பன்மையிலே தான் ஒரு பெரிய உண்மை கலந்திருக்கிறது. சூர்பனகை தனியாக இல்லை. சூர்பனகை ஒரு நாட்டில் மட்டுமில்லை. சூர்பனகைகள் உலகம் முழுவதும் வதைக்கப்படுகிறார்கள் என்பதுதான் அப்படிப்பட்ட பெண்களுக்கான, சூர்பனகைகளுக்கான ஒரு புத்தகமாக இது வந்திருக்கிறது. வெறும் ராமாயணம் பற்றிய எதிர்வாதம் இல்லை, உள்ளே மகாபாரதமும் இருக்கிறது, சிலப்பதிகாரமும் இருக்கிறது. எல்லா இலக்கியங்களும் மாறாமல் ஒன்றே ஒன்றை சொல்லுகின்றன, எல்லாவற்றிலும் பெண்கள் வதைப்படுகிறார்கள் என்பதுதான். அதைத்தான் சித்ரா அவர்கள் மிக சரியாக உள்ளே இருக்கிற கம்பனின் பாடல் வரிகளோடும் சேர்த்து உள்ளது உள்ளபடி முதல் பகுதியிலே சொல்லிவிட்டு, பிறகு உள்ளவைகளை பற்றி சித்ராவினுடைய பார்வைகளை எடுத்து சொல்லி, இதற்கெல்லாம் தரவுகளும் சான்றுகளும் எங்கே இருக்கின்றன என்று கம்பனையும் எடுத்து காட்டியிருக்கிறார். இதனை பற்றி பேசுகிற போது ஒரு பெரிய செய்தி புலப்படும். ராமனை பற்றிய ஒரு பிம்பம் இதில் அடிபடும். பலருக்கும் தெரியாத, ஏன் நான் அப்படி சொல்லுகிறேன் என்றால், ராமாயணத்தை படித்தவர்களை விட கேட்டவர்கள் தான் அதிகம், ராமாயணத்தை கதையாக பார்த்தவர்கள் தான் அதிகம். ராமாயணத்தை வால்மீகி கூட வேண்டாம், கம்பனிடமிருந்து படித்தால் கூட பல உண்மைகள் நமக்கு புரியும். ராமன் சூர்பனகை இரண்டு பேரில் யார் இந்த பாத்திரத்தில் கதாநாயகன், யார் வில்லி என்று கேட்டால் எல்லோரும் ராமனை உயர்த்தியும் சூர்பனகையை தாழ்த்தியும் தான் ஒரு கருத்தை உடையவர்களாக இருக்கிறோம். நம் பொது புத்தியில் அப்படித்தான் நம் கருத்து திணிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ராமாயணம் அப்படி சொல்லவே இல்லை. ராமாயணத்தில் வருகிற அதுவும் சூர்பனகை வதைப்படலம் என்றுதான் இருக்க வேண்டும். கம்பன் சூர்பனகை சூழ்ச்சி படலம் என்றுதான் வைத்திருக்கிறார். உண்மையாக சூழ்ச்சி செய்ததற்கும் சூர்பனகைக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை அந்த படலத்தை ஆரண்ய காண்டத்திலே படிக்கிறவர்கள் அறிவார்கள். முதலில் பேசுகிற போதே ராமன் என்ன சொல்லி இருக்க வேண்டும்? எனக்கு திருமணமாகிவிட்டது, என் மனைவி உள்ளே இருக்கிறாள் என்று சொல்லவே இல்லை. உன் அழகிலே மயங்கினேன் என்கிறார் ராமன். அதற்கான அந்த பாடலை எத்தனையோ பட்டிமன்ற மேடைகளிலே நாம் கேட்டிருக்கிறோம். பஞ்சியொளிர் விஞ்சு குளிர் பல்லவம் அணுங்க அந்த அந்த வரி படிக்கிற போதே கடைசியாக அதனை கம்பன் எப்படி முடிப்பான் என்றால், வஞ்சி என நஞ்சமென வஞ்சமகள் வந்தாள் என்று அத்தனை அழகாக ஒரு பாம்பு போன்ற பெண் வந்தாள் என்றுதான் அந்த ராமாயணத்திலே அந்த வரிகள் வரும். எனவே அந்த அழகை பார்த்து மயங்கியவனாகத்தான் ராமன் பேசுகிறான். அது உரையாசிரியர்களால் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதையும் சித்ரா எடுத்து காட்டியிருக்கிறார். அவன் அழகை பார்த்து, அந்த பெண்ணின் அழகை பார்த்து ராமன் பாடுவதை, ராமன் எண்ணுவதை ஒரு மரியாதையாக அவன் பார்த்தான் என்று சொல்லுகிறது. மரியாதையாக பார்த்ததாக கம்பராமாயணத்தை படித்த போது எனக்கு தோன்றவில்லை. அப்படி பார்த்த ராமன் அதற்கு பிறகு நீ எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்க, உன் மீது காதல் கொண்டேன் என்று அவள் சொல்ல, எப்படி திருமணம் செய்து கொள்வது, உன் அண்ணன்களெல்லாம் இல்லாமல் நீ மட்டும் வந்திருக்கிறாயே என்று ராமன் கேட்பதுதான் ராமாயணத்தில் இருக்கிறது. என்ன சொல்லி இருக்க வேண்டும்? இல்லை இல்லை, எனக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டது என்று சொல்லியிருந்தால் அது நேர்மையானது. அப்படி அல்ல, நீ உன் அண்ணன்களை எல்லாம் நீ எப்படி நீ மட்டும் தனியாக வந்திருக்கிறாய், எல்லோரும் வந்தால்தானே நாம் திருமணம் செய்து கொள்ள முடியும் என்று கேட்டு அவள் நெஞ்சத்தில் ஒரு ஆசையை வளர்த்து அதற்கு பிறகு அவள் கோபக்காரியாகி அவள் ஒரு கட்டத்தில் எப்படி வதைக்கப்படுகிறாள் என்பதை அந்த கம்பராமாயணம் சொல்லும். எந்த இடத்திலும் குறைபடாமல் மிகுந்த கொடுமையான அந்த காட்சியை, அதைத்தான் நாம் இயல்பாக சூர்பனகையின் மூக்கை அறுத்தான் என்று மட்டும் கொஞ்சம் அடக்கமாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அப்படி இல்லை, அப்படி இல்லை என்பதுதான் ராமாயணம் தருகிற செய்தி. இப்போதும் பல நேரங்களில் நாம் குறிப்பிடுகிறோம், அவன் மூக்கு உடைபட்டான் என்கிறோம், மூக்கருந்து போயிற்று என்கிறோம். அது எல்லாமே இந்த சூர்பனகை படலத்திலே இருந்து வருகிற செய்திதான். உண்மையாக மூக்கை மட்டுமல்ல, மூக்கை, காதுகளை, அவளுடைய மார்பின் காம்புகளை ஒவ்வொன்றாக அறிந்தது மிகப்பெரிய கொடூரம் இல்லையா, சித்திரவதை இல்லையா? இதை மிக தெளிவாக இந்த கோணத்திலிருந்து பார்த்து சூர்பனகை என்கிற பெயரிலேயே இந்த புத்தகத்தை தந்திருக்கிற சித்ரா அவர்களை முதலில் நாம் பாராட்ட வேண்டும். எனவே எதற்கும் இன்னொரு பார்வை உண்டு. எல்லா மனிதர்களுக்கும் இரண்டு முகங்கள் உண்டு. சில பேர் திரைப்படத்தில் வரிப்புலிகளாக இருப்பார்கள், உண்மையான வாழ்க்கையில் வரி கட்டாத புலிகளாக இருப்பார்கள். பார்க்கிற போது அந்த பார்வைக்கும் அவர்களினுடைய அடிப்படை தன்மைக்குமான வேறுபாடு எல்லாவற்றையும் சேர்த்துத்தான் இந்த ராமாயணத்தில் வருகிற இந்த காட்சிகள். ராமாயணம் ஒரு பாரகாவியம். அதுதான் மகாபாரதத்திலும் பாஞ்சாலி எப்படி வதைக்கப்பட்டாள் என்பதை சித்ரா எழுதியிருக்கிறார். இந்த புத்தகம் நான் மறுபடியும் அதற்காகத்தான் சொன்னேன். தலைப்பை பார்த்து அல்லது அந்த நூலின் பெரும்பகுதியை பார்த்து இது கம்பராமாயணத்தை பற்றிய நூல் என்று கருதினாலும் அடிப்படையில் அது பெண்களை பற்றியது. பாஞ்சாலி எப்படி வதைக்கப்பட்டாள், ஒரு சொல் மாறி சொல்லிவிட்டாள் என்பதற்காக அவள் ஐவருக்கும் பத்தினி என்று சொன்னார்கள். ஐவருக்கும் தேவி அழியாத பத்தினி என்று பத்தினி தன்மைக்கு புதிதாக ஒரு விளக்கம் சொல்லப்பட்டது. ஐவருக்கும் தேவியாக அவள் விரும்பி அதனை ஏற்கவில்லை, ஐவருக்கும் தேவியாக ஆக்கப்பட்டாள். அதற்கு பிறகு அவையிலே அவள் அவமதிக்கப்பட்டாள். இரு பெரும் அவமானங்களை அந்த பெண்ணின் மீது சுமத்தியது இந்த ஆண் ஆதிக்கம் இல்லையா? அதைத்தான் மிக கடுமையாக இந்த புத்தகத்தை படிக்கிற போது, சூர்பனகையை படிக்கிற போது ஆண்கள் மீது ஆண்களுக்கே வெறுப்பு இருக்கிற அளவுக்கு பல உண்மைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த சமூகம் ஒரு வேட்டையாடுகிற சமூகமாக இருக்கிற வரையில், சுதந்திரமான சமூகமாக இருக்கிற வரையில் பெண்ணும் ஆணும் சமமாகத்தான் இருந்திருக்க கூடும். ஆனால் ஒரு உடைமை சமூகமாக மாறிய பிறகு அந்த உடைமையை கைப்பற்றுவதற்காகவே பெண்ணை அடிமையாக்கி வைத்த ஒரு சமூகம். பெண்ணிடமிருந்துதான் குழந்தைகள் வருகின்றன என்று எண்ணி தாய் வழி சமூகமாக நம்முடைய பாவலர் அறிவுமதி அவர்கள் இந்த தாய் வழி சமூகம் பற்றி நிறையவே எழுதியிருக்கிறார். ஒரு தாய் வழி சமூகமாக இருந்த இந்த அமைப்பு கொஞ்சம் கொஞ்சமாக அதை முழுக்க ஆணாதிக்க சமூகமாக மாற்றிக்கொண்ட பிறகு, மாறிய பிறகு அல்ல, திட்டமிட்டு மாற்றிக்கொண்ட பிறகு பெண் அன்றைக்கு அடிமையானாள், இன்றைக்கு வரைக்கும் அடிமையாகத்தான் இருக்கிறாள். சில மாற்றங்கள் வந்திருக்கலாம், சில முன்னேற்றங்கள் வந்திருக்கலாம். ஆனால் இன்னமும் பாலின சமத்துவம் முழுமையாக வந்துவிடவில்லை. பாலின சமத்துவம் என்பது இப்போதும் முழுமையாக வந்துவிடவில்லை. பெண்கள் வேலைக்கு போவதால், பெண்கள் படிப்பதால் ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்பது உண்மைதான். ஆனால் பாலின சமத்துவம் இன்னமும் வரவில்லை, போக வேண்டிய தொலைவு கூடுதலாக இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுவதுதான் இந்த சூர்பனகை புத்தகம். புத்தகத்தின் தலைப்பை பார்க்கிற போது அது சொல்லுகிற செய்தி வேறு, புத்தகத்தை படித்து முடிக்கிற போது நாம் பெறுகிற உணர்வு வேறு. எனவே இந்த சூர்பனகை புத்தகம் பெண்களுக்கான புத்தகம், மேலும் மேலும் பெண்கள் விடுதலை பெறுவதற்கு உதவுவதற்கான புத்தகம். அதனால்தான் இந்த புத்தகத்தை சூர்பனகைகளுக்கு என்று பன்மையிலே சித்ரா அவர்கள் எழுதியிருக்கிறார். இந்த புத்தகத்தை யார் படிக்க வேண்டும்? கண்டிப்பாக ஆண்கள் படிக்க வேண்டும். பல நேரங்களிலே மகளிர் நாளை கூட ஆண்கள் கல்லூரியிலே நடத்த வேண்டும் என்று நான் சொல்லியிருக்கிறேன். பெண்களின் பெருமையை பெண்களிடத்திலேயே பேசிக் கொண்டிருக்க வேண்டும் என்கிற தேவையில்லை. பெண்களை பற்றிய செய்திகளை ஆண்களிடத்திலே தான் கூற வேண்டும் என்றால் இந்த சூர்பனகை புத்தகம் ஒரு விதத்தில் ஆண்களுக்கானது. அந்த புத்தகத்தை ஒரு விதத்தில் அருள்மொழிதான் இந்த புத்தகத்தை பேச வேண்டும். அருள்மொழிக்கு முன்னால் என்னை பேச சொன்னது ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்திற்காக இருக்கலாம் என்று நான் கருதுகிறேன். அதை உண்மையாகவே ஏற்றுக்கொண்டதான். இன்னமும் இன்னமும் சொல்லுகிறேன், அந்த சிந்தனைகள் தான் நம்மிடத்தில் இருக்கின்றனவே தவிர இப்போதும் நாம் முழுமையான எந்த ஒரு ஆணும் பாலின சமத்துவத்திற்கு வந்துவிட்டோம் என்று சொல்ல முடியாது. எந்த ஒரு பறவையும் தன் உடம்பில் இருக்கிற நீர்த்துளிர்களை சிலிர்த்து கொள்வதைப் போல நம் மூளையில் காலகாலமாக தலைமுறை தலைமுறையாக உறைந்து கிடக்கிற ஆணாதிக்க சிந்தனையை முற்றிலுமாக தொலைத்துவிட முடியாது. தொலைக்க வேண்டும் என்கிற உணர்வை தூண்டுகிற புத்தகம் இந்த புத்தகம். ஏற்றுக்கொள்கிறோம், உணர்வோம், திருந்துவோம். நன்றி, வணக்கம்.